Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தோட தாங்க இந்த வீடியோவை போடுறேன். அதாவது வன்மத்தோடைய மொத்த உருவம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா தலைவரோட ஹேட்டர்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நேற்றுக்கு அம்பானியோடைய அந்த மகனுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குது. ஸோ அந்த விழாக்கு ரஜினி சார் அவர் குடும்பத்தோட போறாரு. அங்க உள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அவங்க ஃபேமிலியோட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுல முக்கியமான விஷயம், அவங்களோட ஃபேமிலி கிளம்பி போகணும்னு ரஜினி சார் தனியா வந்து போட்டோ எடுக்க சொல்லி போஸ்ட் கொடுக்க சொல்லி பிரஸ் மீடியாலாம் கேட்கறாங்க. ரஜினி சார் அவர் இடுப்புல கை வச்ச மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. அவ்வளவு அற்புதமா இருந்தது. அங்கேயே பார்த்தீங்கன்னா பிரஸ் மீடியாலாம் வாவுன்னு சொல்லி தலைவான்னு சொல்லி கத்துறாங்க. ஒரு ஃபேன் பாய் மூமெண்டா தான் இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு தலைவருடைய அந்த ஆஃப் ஸ்கிரீன் பிரசன்ஸே வேற லெவலில் இருந்ததுக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். நேற்றுக்கு இந்தியன் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆயிருந்தது. படம் வந்து சரியா இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வந்து எனக்கு நிலையில ரஜினி சாருடைய அந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பிங்கே பார்த்தீங்கன்னா அப்படி தாறுமாறா வைரல் எனக்கு. அதை பார்த்து பொறுத்துக்க முடியாத கமல் சாரோடைய அந்த 4 ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கின்னு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கூட சேர்ந்துட்டு மற்றும் சில நடிகருடைய ரசிகர்கள்லாம் சேர்ந்துட்டு நேற்றுக்கு அம்பானியோட விழால ரஜினி சார் டான்ஸ் ஆன அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது வந்து தேவையில்லாம சர்ச்சைக்குள்ள விஷயங்களாக அதை மாத்தி பேசினிருக்காங்க. என்னன்னாக்கா இவர் வந்து ஒரு நடிகர் தான், இங்க எவ்வளோ பிரச்சனை போயின்னு இங்க தமிழ்நாட்டுல, அதை பத்திலாம் பேசல, காசுக்காக போயிட்டாங்க ஆடின்னு இருக்காரு. ஸோ இவருடைய இது இப்படிதான், பொழப்புக்காக இப்படி காசுக்கு டான்ஸ் ஆடுறவர் தான் இவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம வன்மத்தை வந்து கற்கின்னு இருக்காங்க. சிம்பிளான ஒரு விஷயம் கேட்கிறேன், ரஜினி சார் மட்டுமா ஆடுறாரு, இல்ல ரஜினி சார் முத முத இப்பதான் ஆடுறாரா? ரஜினி சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சரத்குமாரோடைய மகள் அங்க வரலட்சுமியோடைய கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல ஒரு சில ஏற்பாடுகள் ஃபங்க்ஷன் அந்த ப்ரோக்ராம் நடத்தியிருந்தாங்க. அங்கேயும் தான் டான்ஸ் ஆடினாரு. இதுக்கு முன்னாடி அவருடைய மகளுடைய கல்யாணத்துல கூட அவர் டான்ஸ் ஆடிருக்காரு. ஸோ அவருக்கு பிடிச்சிருக்க ஆடுறாரு. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாக்கா இவனுங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க? ஏதாவது ஏழை வீட்டுல உட்காந்துக்க மாதிரி அப்படியே உம்முன்னு உட்காந்துக்கணும்னு நினைக்கிறாங்களா? டான்ஸ் ஆடி வந்து அந்த மணமக்கள் எல்லாம் வந்து வரவேற்கிறது அங்க நார்த் இந்தியாவுடைய பழக்கம். ஸோ நார்த் இந்தியாவில பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்க மணமக்கள் உள்ள வரும்போது அவங்கள ஆடலும் பாடலோட டான்ஸ் ஆடி அவங்கள வந்து வரவேற்கிறதுன்றது அங்க ஒரு சம்பிரதாயமாவே இருக்கு. ரஜினி சார் மட்டுமா டான்ஸ் ஆடினாரு? எல்லா சினிமா ஸ்டார்ஸ் தான் டான்ஸ் ஆடினாங்க. ஷாருக் கான் ஆரம்பிச்சு சல்மான் கான், ரன்வீர் சிங், ரன்வீர் கபூர் சொல்லிட்டு எல்லாருமே டான்ஸ் ஆனாங்க. கிரிக்கெட்டர்ஸ் இவன் சிக்கந்தர் தவான், ஹார்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தாங்க டான்ஸ் ஆடுறாங்க. ஜான்சினா வந்து டான்ஸ் ஆடுறாருங்க. WWFல இருக்கக்கூடிய நம்ம அவ்வளவு பெரிய ஸ்டாரா பார்த்தா அவரு ஜான்சினா வந்து டான்ஸ் ஆடுறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹேட்டர்ஸுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் போய் பாருங்க, மற்ற வீடியோஸ்லாம் என்ன இருக்குன்றதை பாருங்க, மற்றவங்க யார் யாரெல்லாம் ஆடுறாங்க பாருங்க. முதல்ல கொஞ்சம் அறிவை கொஞ்சம் வளர்த்துங்க. ஸோ ஏதோ ரஜினி சார் மட்டும் ஏதோ அவங்க தனியாக போய் நின்று ஆடுன மாதிரி ஒன்று பேசினுக்காங்க, மற்றவங்க எல்லாம் அமைதியாக இருக்கிற மாதிரியும் அந்த கூட்டத்தில் ரஜினி சார் மட்டும் ஏதோ தனியாக டான்ஸ் ஆடுன மாதிரி ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆடுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயம். அறிவை வளர்த்துக்கணும். அங்கே வந்து நார்த் இந்தியன் கல்ச்சர் என்னது, அங்கே ட்ரெடிஷ்னலாக என்ன ஃபாலோ பண்றாங்க, மணமக்கள் உள்ள வரும்போது யார் யாரெல்லாம் ஆடுறாங்க எல்லாருமே தாங்க ஆடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயத்த ஏதோ பெருசா ஏதோ நாட்டுல ஏதோ நடக்காத நடந்தது மாரி ஏதோ பெருசா பில்டப் பண்றாங்க. இவனுக்கு அறிவே அவ்வளவுதான். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் எவனா ஒன்று போட்டானா உடனே வன்மத்தை கக்கிடணும். இந்தியன் படம் நல்லா இருந்தனாக்கா அது ஆட்டோமேட்டிக்கா ஓட போகுது பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ரஜினி சார் அங்க வந்து அம்பானியோட ஃபங்க்ஷன்ல போயிட்டு அங்க ஒரு போஸ்ட் கொடுத்துட்டாருனாக்கா இங்க படம் ஓடாதுன்றதை நம்புற அளவுக்கு இவங்க வந்து ஒரு அறிவு இல்லாதவங்களா இருக்கிறாங்கன்னா நம்ம இவங்ககிட்ட பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அடுத்தது அரசியலுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ குரல் கொடுக்கல, அங்க போயிட்டு நின்று ஆடுனுக்காரு அப்படின்றாங்க. அப்ப அவர் தான் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும்னாக்கா அப்ப இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சியெல்லாம் எதுக்கு? அதான் புதுசா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு நிறைய பேர் வராங்க, மற்ற நடிகர்லாம் வராங்க. அவங்கள வச்சு நீங்க சூப்பரா வந்து தமிழ்நாட்டை வந்து நீங்க வந்து வல்லரசா மாத்திருவீங்க, வேற லெவல்ல கொண்டு போயிடுவீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ரஜினி இன்னும்? அவங்களே வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க. ரஜினி சார் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நடிச்சுருக்காரு, அவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி இருக்கு, அவர் சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. இதுல தப்பே கிடையாது. ஏன்னா சச்சின்ல ஆரம்பிச்சு எல்லாருமே தான் ஆடின்னு இருக்காங்க. எல்லாம் பெரிய பாலிவுட் ஸ்டார்ஸ்ல இருந்து ஹாலிவுட் ஸ்டார்ஸ் வரைக்கும் பெரிய பெரிய கம்பெனி சிஇஓல இருந்து எல்லாம் ஆடின்னு இருக்கான். அதெல்லாம் இவனுக்கு கண்ணுக்கு தெரியாது. ரஜினி சார் ஆடுறாரா உடனே வன்மத்தை கக்கணும்னு சொல்லிட்டு வெளியில உடனே வந்து ஒரு வன்மத்தை கக்கின்னு தான் இருக்கிறாங்க காலையில இருந்து. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.